ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் லெக் பீஸ் வறுவல் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க. சிக்கன் லெக் பீஸ் பதினஞ்சு, ஐம்பது கிராம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன். என்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை, இருந்தால் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன், தயிர் மூணு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம். கடையில் சிக்கன் வாங்கும்போது நல்லா கீறி வாங்குங்க, அப்போ தான் மசாலா உள்ளே சாரும். சிக்கன் பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. அதுலேயும் சிக்கன் வறுவல்னால் எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்கள் ரொம்ப காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் உங்களுக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. இப்போ ஒரு லெமனை அதில் புழிஞ்சிக்கலாம். எப்பயுமே நீங்கள் வறுவல் செய்யும்போது ஒரு லெமன் புழிஞ்சு சாப்பிடுங்க. சிக்கனோட டேஸ்ட்டே தனி. புளிப்பு, காரம், உப்பு மூணு சேரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லெக் பீஸ் நிறைய இருக்கனால ஒரு லெமன் புளியிறேன் நான். நீங்கள் வாங்குகிற சிக்கனுக்கு பொறுத்து லெமனை புழிஞ்சுக்கோங்க. லைட்டாக கூட புழிஞ்சுக்கலாம் அந்த கறிக்கு தகுந்த அளவு. எல்லா மசாலாவையும் ஒன்று சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு கருகாமல் வரும். இப்போ நம்ம மூடி வச்சு அரை மணி நேரம் ஆயிருச்சு. இன்னும் ஒரு வாட்டி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாம் தோசை சட்டியில் தான் செய்ய போகிறோம். ஃப்ரை ஃபேன் இருந்தாலும் அதில் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு பீஸில் குழந்தைகளுக்கு உப்பு, மஞ்சத்தூள், லெமன் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். காரம் சாப்பிடாத குழந்தைங்க எங்கள் வீட்டில் இருக்காங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. தோசை தவா இருந்தால் கூட வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டுலேயுமே செய்ய போகிறேன். ஏன்னா நம்ம ஒரே நேரத்திலேயே சீக்கிரமாக வேலையை முடிக்கலாம். நாம் இப்படி வறுவல் செய்யும்போது எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் செலவாகும். நீங்கள் அடுப்பு ஃப்ளேமை கடைசி வரைக்கும் குறைச்சி தான் சமைக்கணும். சட்டியும் எண்ணெயும் நல்லா காஞ்ச உடனே நம்ம அடுப்பை குறைச்சி வச்சிடலாம். அப்போ தான் உள்ளே இருக்க கறி நல்லா வேகும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் நான் ஊற்றிருக்கேன். பாருங்கள், நல்லா ரோஸ்டானது தெரியுது. நீங்களும் செய்து சாப்பிட்டு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். நாளைக்கு சிக்கன் செய்கிறீங்கன்னா முத நாளே வாங்கிட்டு வந்து மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம கமெண்ட்டும் பண்ணிக்கோங்க. பாய். உம்மா.
வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.